வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் முந்நூற்றி நாலு எழுநூற்றி எண்பத்தி நாலு, செகண்ட் ட்ரையல் நம்பர் இரநூத்தி அறுபத்தி மூணு எழுநூற்றி பதினாலு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி result நூற்றி அறுபத்தி எட்டு ஐநூற்றி இருபத்தி நாலு. ஐநூற்றி இருபத்தி நாலுக்கு நம்ம வந்து பிசி பெஸ்ட் போர்டில் வந்து அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அஞ்சாம் நம்பர் வந்து பார்த்தோன்னா board மாறாதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இன்றைக்கி ஐநூற்றி இருபத்தி நாலு ரிசல்ட்டுக்கு நம்ம பிசியில் எடுத்த நம்பர் வந்து பார்த்தோன்னா ஏ போர்டில் வந்து board மாறி வந்து உட்காந்துருச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம கொடுத்த எந்த நம்பரும் பாஸ் ஆகலை. இன்றைக்கி சி போர்டில் வந்து பார்த்தோன்னா நாலாம் நம்பர் பதிமூணு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி ஐநூற்றி இருபத்தி நாலு ரிசல்ட்டுக்கு நாலாம் நம்பர் ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேங்களா? நம்ம இப்போ ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். ஐநூற்றி இருபத்தி நாலு இன்றைக்கி result. நம்ம அஞ்சாம் நம்பர் எல்லாத்துக்கூடயும் மேட்ச் பண்ணியிருந்தோம். அறுபத்தஞ்சு பதினஞ்சு சைபர் அஞ்சு ஐம்பது ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிற மாதிரி நிறைய மேட்ச் பண்ணியிருந்தோம். அது நம்ம அஞ்சாம் நம்பர் கூட வேறு எந்த நம்பர் செட் ஆகாமல் போச்சு. அதேமாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி நாலுக்கு பிசி வந்து இருபத்தி நாலு, நம்ம சைபர் நாலு அப்படிங்கிற மாதிரி ஒன்று கொடுத்துருந்தோம். அதுவும் நமக்கு மிஸ்ஸிங் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட்டு போல் நம்ம சைபரும் அஞ்சாம் நம்பரும் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் board மாறாமல் கிடைக்குன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் என்னென்னா இன்றைக்கி board மாறிடுச்சு. ஐநூற்றி இருபத்தி நாலு result. நான் வந்து பிசியில் தான் அஞ்சாம் நம்பர் அல்லது சைபர் வரும்னு நினச்சேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது ஏ போர்டில் வந்து board மாறி வந்து உட்காந்துருச்சு இன்றைக்கி. ஓகேங்களா? ஃபார்முலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம். இதில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிசி பாஸ் பண்ண முடியல, ஜஸ்ட் மிஸ் தான். ஸோ இன்றைக்கி ஐநூற்றி இருபத்தி நாலுக்கு பிசி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இருபத்தி நாலு. ஓகேங்களா? ஆனால் நம்ம கொடுத்து சைபர் நாலு கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது இருபத்தி நாலு. நான் ரெண்டாம் நம்பர் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. சைபர் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தேன். சைபர் நாலுன்னு வரும்னு பார்த்தேன், அது வரல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் முந்நூற்றி எழுபத்தெட்டு ட்ராகுனான guessings இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா அந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அந்த பெண்டிங் நம்பர்ஸில் ஏ போர்டில் ஒன்று வந்து இருபத்தஞ்சு நாள், எட்டு வந்து இருபத்தாறு நாள், ஒன்பது வந்து பதினேழு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் ஒன்று வந்து முப்பத்தி நாலு நாள், மூணு வந்து பதினாறு நாள் ஆகுது. பி போர்ட்லேயே ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் மூணு வந்து முப்பத்தொரு நாள், ஆறு வந்து இருபத்தி ஏழு நாள், ஏழு வந்து இருபத்தாறு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது, ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துட்டோம். எழுபத்தி ரெண்டு இருபத்தேழு பதினேழு அறுபத்தேழு, எழுபத்தொன்று இருபத்தொன்று பன்னெண்டு அறுபத்தி ரெண்டு, எழுபத்தாறு இருபத்தாறு பதினாறு அறுபத்தி ஒன்று, எழுபத்தொம்போது தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா எழுபத்தி ஒன்று பதினேழு எழுபத்தாறு அறுபத்தி ஏழு இருபத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கிறேன். ஸோ இது உங்கள் guessing வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்கு, ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு. நேற்று அடித்த ரெண்டாம் நம்பர் திரும்ப வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வரலன்னா ஏழாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து நம்ம guessing இப்படி தான் வருது. எல்லா எப்படி எடுத்தாலும் நமக்கு இந்த guessing இப்படி தான் வருது. ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. உங்களுக்கும் ஆல் போர்டில் ஏழு அல்லது ரெண்டு வருது அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் அல்லது அதோட பவர் ஆறாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. நாளைக்கு வந்து பிசியில் தான் நான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் தில்லுக்கு திட்டு பிசிலேயே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பி போர்டில் பிசியில் ஒன்றாம் நம்பரையும் ஆறாம் நம்பரையும் நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, formula three digit பார்த்துருவோம். நூற்றி எழுபத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தி ஏழு, அறுநூற்றி பதினேழு, நூற்றி அறுபத்தேழு, அறுநூற்றி எழுபத்தொன்று, எழுநூற்றி இருபத்தொன்று, எழுநூற்றி பன்னெண்டு, எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு, நூற்றி எழுபத்தாறு, எழுநூற்றி இருபத்தாறு, எழுநூற்றி பதினாறு, எழுநூற்றி அறுபத்தொன்று, அறுநூற்றி எழுபத்தொம்போது, அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழுன்னு எடுத்துக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிசி கிடைக்கலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.